ஒரு கப் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு இருந்தால் போதும். நல்ல மொறு மொறுன்னு நல்ல சாஃப்டான முறுக்குங்க. ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, கார வாடை அடிக்காது, மக்கு வாடை அடிக்காது. செம்ம டேஸ்ட்டாகவும் செம்ம ருசியாகவும் இந்த முறுக்கை வந்து செஞ்சு அசத்துங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த முறுக்கு பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். குக்கரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மணக்க மணக்க நல்லா வறுத்து விடுங்க. பாசிப்பருப்புலேருந்து நல்ல ஒரு வாசனை வரும், அது வரைக்குமே நல்லா வறுத்து விடலாம். சிம்மில் வச்சே வருங்க. ஹையில் வச்சிட்டிங்கன்னா பாசிப்பருப்பு டக்குன்னு வந்து கலர் மாறிடும். கலர் மாறிச்சுன்னா நம்மளுடைய முறுக்கும் கலர் மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா மூணு முறை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் பாசிப்பருப்பு அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பை பயன்படுத்தி நம்ம வந்து ஒன்றரை கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு விசில் விடுங்க. நல்லா மையாட்டம் மசிஞ்சு இந்த மாதிரி பக்குவத்துக்கு வேகணும் பாசிப்பருப்பு. அப்போ தான் நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைக்கும் போது நல்லா வெண்ணெய் மாதிரி அரையும். பாசிப்பருப்பு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் வந்து சேர்த்துக்கலாம். மிக்சியில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சிக்குங்க. இப்போ அரைச்சி காட்டுறேன் பாருங்கள். இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா நெய் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைக்கணும். கொர கொரப்பாக அரைச்சிடக்கூடாது. இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறம் நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எள்ளு சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட வந்து கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு இருந்தால் எதை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஓமம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஓமத்துக்கு பதிலாக ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துருக்கேன். நெய்க்கு பதிலாக ஒரு டீஸ்பூன் எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். டால்டா கூட சேர்த்துக்கலாம், வெண்ணெயை உருக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். எதை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஆனால் ஒரு டீஸ்பூன் சேர்க்கணும். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா எண்ணெயில் போடும்போது முறுக்கு வந்து அப்படியே பிரிஞ்சு போயிடும். இந்த இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஃபஸ்ட்டே கலந்துருங்க. கலந்ததுக்கப்புறம் எந்த கப்பில் நம்ம வந்து பாசிப்பருப்பு அளந்து எடுத்தோமோ அதே கப்பை பயன்படுத்தி நாலு கப்பு அளவுக்கு வந்து இடியப்ப மாவு வந்து சேர்த்துக்கலாம். கடையில் கிடைக்கக்கூடிய இடியப்ப மாவு தான், அரிசி மாவு, பச்சரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு நாலு கப்பு அளவுக்கு வந்து மாவு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ஹார்டாயிரும். அதை விட கம்மியாக சேர்த்தாலும் அது பக்குவம் தவறி போயிடும். ஒரு கப்புக்கு நாலு கப்பு மாவு சேர்க்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கப்பு அளவுக்கு வந்து தண்ணி சேர்க்கணும்.
தண்ணி சேர்த்துட்டு நல்லா இலக்கமாக இருக்கணும். இங்கே பாருங்கள், மாவு சப்பாத்தி மாவு மாதிரி டைட்டாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் இலக்கமாக இருந்தால் தான் உரலில் போட்டு புளியும் போது நமக்கு ஈஸியாக வரும். மாவு பாருங்கள், எடுக்கும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, நல்ல மிருதுவாக இருக்குது மாவு. இதை வந்து இந்த மாதிரி நல்லா கொலக்கட்டை மாதிரி நல்ல பெரிய சைஸாக உருட்டி எடுத்துட்டு உரலில் வச்சுக்கலாம். உரலில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து புழிஞ்சு பாருங்கள் எப்படி எவ்வளோ ஸ்மூத்தாக வருதுன்னு. இந்த மாதிரி பக்குவத்துக்கு மாவை வந்து ரெடி பண்ணணும். இப்போ மறுபடியும் நம்ம வந்து உரலில் எடுத்து நம்ம வச்சுட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் தடவிட்டு புழிஞ்சு விடுங்க. இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு உரலை வந்து நீங்கள் நல்ல மேலே இழுத்து பிடிச்சி இப்படியே சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு அழகான ஷேப்பில் கடையில் வாங்கக்கூடிய முறுக்கு மாதிரி நல்லா அழகாக பக்குவமாக வரும். நல்ல சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுங்க. நல்ல அருமையான முறுக்குங்க. நம்ம கஷ்டப்பட்டு உளுந்து வந்து வறுத்து அதுக்கப்புறம் அரிசியை கழுவி காய வச்சு ஏழு வேளை பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் குக்கரில் பாசிப்பருப்பை வேக வச்சுட்டு அரிசி மாவை வந்து சேர்த்து ரெடி பண்ணிங்கன்னா நமக்கு வந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே அருமையான மொறு மொறுன்னு முறுக்கு வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. ரெண்டு சைடு நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. எண்ணெயோடைய சலசலப்பு அடங்கினதுக்கப்புறம் எடுத்துருங்க. நல்ல மொறு மொறுன்னு நல்ல ருசியான முறுக்குங்க. இதில் வந்து பாசிப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த முறுக்கு. இதை வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம வந்து ரெடி பண்ண மாவு எல்லாத்தையுமே இதே பக்குவத்தில் சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான மொறுமொறுப்பான பாசிப்பருப்பு முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பிகினர், பேச்சுலர்ஸ் எல்லாருமே வந்து ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக இந்த முறுக்கு வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். இதுக்காக நம்ம வந்து கஷ்டப்பட்டு உளுந்து வறுத்து அரிசியை கழுவி காய வச்சு ஏழு வேளை பார்க்காம இந்த முறுக்கை ஈஸியாக செஞ்சு அசத்துங்க. Thank you, thanks for வாட்சிங்.